ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான பூஜை விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இது ஃப்ரைடே பூஜைங்க. இது தை மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி எளிய முறையில் பூஜை பண்ணோங்கிறத பார்க்கலாங்க. இது முதல் நாள் வியாழக்கிழமையே பூஜை ரூமை நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு அரிசி மாக்கோலம் போட்டிருக்கேங்க. பூஜை அறையில் பச்சரிசி மாக்கோலம் போடுறது ரொம்பவே தெய்வீக கடாட்சமாக இருக்குங்க. இப்போ கோலம் நல்லா காஞ்ச உடனேயுமே நம்ம குத்து விளக்கு வைக்கிறதுக்கு தட்டில் பச்சரிசியை பரப்பி விட்ருக்கேங்க. ஒரு மூணு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்து நல்லா பரப்பி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் அஞ்சு ரூபாய் காயின் வைக்கிறேங்க. அதன் மேலே நம்ம குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ எந்த விளக்குனாலும் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய மெயினான விளக்கை அதன் மேலே வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி சிலைகள் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம வெறுமனே தட்டில் வைக்காமல் இந்த மாதிரி பச்சரிசி பரப்பி மஞ்சள் குங்குமம் இட்டு அதன் மேலே வச்சோம்னா ரொம்பவே விசேஷங்க. என்கிட்ட இருக்கிற குட்டி சிலைகள் விநாயகர் சிலை, அன்னபூரணி, தவழ்கிற கிருஷ்ணர் மாதிரி ஒரு சிலைங்க. இந்த இதை மட்டும் நான் அரிசியில் வச்சுருக்கேங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டில் பூஜை ரூமில் ரெடி பண்ணுவோம். அதன் பிறகு குலதெய்வ செம்பு ரெடி பண்ணி வைக்கணுங்க. அதில் முக்கால் வாசிக்கு சுத்தமான தண்ணி எடுத்து அதோட கொஞ்சம் பன்னீர் கலந்து மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே சேர்த்து வாசனையான மலர்கள் வைக்கலாங்க. இன்றைக்கி என்கிட்ட செம்பருத்தி பூ தான் கிடச்சது. அதையும் அதில் வச்சு கலசம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த குலதெய்வ செம்பை நம்ம வாரம் ஒரு தடவை தண்ணியை மாற்றினா போதுங்க. இதை வெள்ளித்தட்டு மேலே வைக்கிறேன். குலதெய்வத்துக்கான செம்பை நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. அடியில் ஏதாவது மண் தட்டோ வெள்ளித்தட்டோ வச்சு வைக்கலாங்க. அது கூடவே கண்ணாடி முன்னாடி மங்களகரமான பொருட்கள் வைக்கணுங்கிறதுக்காக ஒரு அகல் விளக்கில் நிறைய கல் உப்பும் ஒரு துண்டு மஞ்சள், ஒரு சுத்தமான ஒரு ரூபா காயின் வச்சுருக்கேங்க. இப்போ எல்லா சாமிக்கும் பொதுவாக நெய்வேத்தியமான பருப்பு பாயாசம் வச்சுருக்கேங்க. பாசிப்பருப்பு பாயாசம். இன்றைக்கி கடைசி வெள்ளிங்கிறதுனால நல்லா இனிப்பாக பாயாசம் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தீபம் ஏற்றி நம்ம இஷ்ட தெய்வத்திலேருந்து நம்ம குலதெய்வம் வரையும் எல்லா கடவுளையும் மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் இருந்தால் படிக்கலாங்க. இல்லைன்னா ஆடியோவில் போட்டு விட்டு கூட நம்ம கூடவே சேர்ந்து கேட்டுக்கலாம். அடுத்ததாக தீபதூப ஆராதனை பண்ண போகிறோங்க. அதுக்கு தசாங்கம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தசாங்கம் ஏற்றும் போது நம்ம கோயிலில் இருக்கிற அதே வாசம் வீடு முழுக்க வருங்க. இது நல்லா மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். தெய்வீக சக்தி நம்ம வீட்டிலே இருக்கிற மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது வீட்டுக்குள்ளே வர்றவங்களுக்கும் நல்லா நம்ம வீடே பார்க்குறதுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. இதே மாதிரி எளிய முறையில் குலதெய்வ பூஜை செய்வது எப்படின்னு நம்ம வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதன்படி செஞ்சு இன்றைக்கி பலனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.